ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்லயே வந்து நீங்கள் பேக் மசிலுக்கு ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஈஸியான ஒர்க் அவுட் தான். வீட்டில் வந்து நீங்கள் சிம்பிளாக வந்து நீங்கள் வந்து காலையில இருந்தாலும் சரி மாலையில இருந்தாலும் சரி ரெண்டு நேரத்துல வந்து நீங்கள் ஏதோ ஒரு நேரம் நீங்கள் வந்து நீங்கள் பேக் ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, இப்படி வச்சுட்டு இங்கே பாருங்க பேக் ஒர்க் அவுட். ஓகே, இப்படி வச்சுட்டு உங்க கோர் மசில் டைட் பண்ணிக்கோங்க. கோர் மசில் டைட் பண்ணிட்டு இங்க இருங்க. ஒன் ஸ்லோவா, two three four five six seven eight nine ten. Okay, இந்த மாதிரி ஒரு டென் ரிப்ஸ் ஒரு த்ரீ செட் பண்ணீங்கன்னா போதும். நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்க, ஒரு அஞ்சு ஒர்க் அவுட் தான் நான் கொடுக்குறேன். அது வந்துட்டு நீங்க வீட்டுல வந்து தரவா பண்ணுங்க. கண்டிப்பா பேக் மசில் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும், பேக் மசில் வந்து மசில் போட ஆரம்பிக்கும். ஓகே, நெக்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க பாருங்க, லைட்டா வந்து ஷோல்டருக்கு நேரா கால் வச்சுட்டு உங்க நீ பெண்ட் பண்ணிக்கிட்டு இங்க இருங்க, ஸ்லோவா இப்படி கொண்டு வந்துட்டு one two three four five six seven eight nine ten five four three two last one. Okay, இது ஃபிஃப்டீன் டைம்ஸ் பண்ணுங்க, த்ரீ செட்டு. நெக்ஸ்ட் என்ன பண்றீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்க, இப்படி நின்றுட்டு உங்க தம்பிள்ஸ் வந்து இப்படி பேக்ல வச்சுட்டு இங்க பாருங்க, ஸ்லோவா இங்க பாருங்க, ஒன் ஸ்ட்ரைட், நீ பெண்ட் பண்ணும், two super, three four five six seven eight, ஸ்லோவா பண்ணுங்க, கண்ட்ரோலா வரணும். Eight nine ten, last five easy, five four three two, last ஒன்னே ஒன்று. ஓகே ஓகே இந்த மாதிரி ஃபிஃப்டீன் டேஸ் பண்ணுங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லா பண்ணுங்க. ஓகே, வெயிட் வந்து கம்மியாவே எடுத்துக்கோங்க, அதிகமா வேண்டாம். நான் வந்து ஃபோர் கேஜி வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் என்ன பண்றேன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஃபோர்த் ஒர்க் அவுட். மொத்தம் அஞ்சு work out. Fourth work out நான் உங்களுக்கு சொல்றேன், அது என்னன்னு பாருங்க. ஃபோர்த் வந்து இங்க இருங்க, இப்படி வச்சுட்டு இங்க இருங்க, இப்படி வச்சுக்கோங்க டம்பிள்ஸ். இங்க இருங்க, ஸ்லோவா ஒன், அப்படி ஆல்டர்னேட்டா two three four five six seven eight nine ten five four three two, last one. Okay, இந்த மாதிரி ஒரு fifteen reps three set. Okay, last work என்னன்னு பார்க்கலாம்னு வாங்க சொல்றேன். சரிங்களா, இங்க பாருங்க, டம்பிள்ஸ் எடுத்துட்டு இங்க பாருங்க, இப்படி பிடிச்சுக்கோங்க. இப்படி பிடிச்சிட்டு உங்க நீ பெண்ட் பண்ணிட்டு இங்க இருங்க. One two three four five six seven eight. உடம்பு ஆட்டக்கூடாது, உங்க கை மட்டும் தான் நீங்க பேக்லயும் ஃப்ரண்ட்லயும் பேக்லயும் போயிட்டு வரணும். Seven eight ten eleven twelve thirteen fourteen, last one. Okay, இப்போ வந்து பேக் பேக் ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சிட்டீங்க. பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து அப்படியே விடக்கூடாது. நீங்க வந்து பேக் ஒர்க் அவுட் முடிச்ச உடனே ஸ்ட்ரெச் பண்ணணும். பேக்குக்கு நீங்க என்னென்ன மசில் நீங்க வந்து ஒர்க் அவுட் பண்றீங்களோ அந்த மசில் முடிச்சுட்டு நீங்க ஸ்ட்ரெச் பண்ணணும். இப்ப பேக்குக்கு என்ன ஸ்ட்ரெச்னு பாத்தீங்கன்னா சொல்றேன் பாருங்க. உங்க காலை வந்து இங்க இருங்க, இப்படி வச்சுட்டு இங்க இருங்க. உங்க ரைட் ரைட் ஹேண்டு இப்படி வச்சுட்டு இங்க இருங்க, ஸ்லோவா இங்க இருங்க, இப்படி மேல பார்க்கணும். Five four three two one. Okay, அதே மாதிரி. ஓகே, மேல பார்க்கணும். Five four three two one. Okay, இது ஒண்ணு. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, கோப்ரா. ஓகே, கை வந்து செஸ்ட் கிட்ட செஸ்ட் கிட்ட வச்சுக்கோங்க. செஸ்ட் கிட்ட வச்சுட்டு ஃபுல்லா அப்படி மெதுவா பிரீத் இன் பிரீத் அப்படி ஸ்லோவா, அப்படி slow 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 slow. Okay, ten nine eight seven six five four three two one. Okay, அப்படியே ஸ்லோவா வாங்கிருங்க.
Ten, nine, eight, seven, six, five, four, three, two, one. Okay, இந்த மாதிரி கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. வீட்லயே வந்து நீங்க வந்து பேக் மசில் ஸ்ட்ரென்தன் பண்ணலாம், மசிலும் நீங்க வந்து கொண்டு வரலாம். அது கரெக்டா ப்ராப்பரா டயட்டும் ஃபுட்டும் மட்டும் கரெக்டா எடுத்துக்கோங்க, கண்டிப்பா ரிசல்ட் கிடைக்கும். ஓகே, நம்ம சேனலுக்கு புதுசா வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.